அடுத்தடுத்து மோடி அரசுக்கு தன்னுடைய அதிரடியான தீர்ப்புகளின் மூலமாக அதிர்ச்சியை கொடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் மிக முக்கியமான சில தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அவர் இன்றைக்கு ஓய்வு பெற இருக்கிறார். ஆனால் அவர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புகள் பாஜக அரசு தன்னுடைய அரசியலை செய்ய விடாமல் இருப்பதற்கு, அவங்களுடைய பிளவுவாத அரசியலுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக மாறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ரொம்ப முக்கியமான தீர்ப்புகள். வெறும் ஆறு மாத காலம் தன்னுடைய பதவியில் இருந்தாலும் கூட பாஜக அரசு தன்னுடைய இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு மாறாக எந்த விதமான விஷயங்களையும் செய்ய முடியாது அப்படிங்கிற வகையில அவர் என்னென்ன முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கு அவருடைய லெகசியவே பேசுபொருளாக மாற்றியிருக்கிறது. பதிமூன்றாம் தேதி இன்றோடு அவர் ஓய்வு பெற இருக்கக்கூடிய நிலையில் பாஜக அரசுக்கு அவர் கொடுத்த அதிசயங்களுடைய தொகுப்பை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய ஐம்பத்தோராவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பொறுப்பேற்றார்கள். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அவர் பொறுப்பேற்கிறார். இன்றைக்கு பதிமூணாம் தேதியோடு அவருடைய ஓய்வு அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்தது ஐம்பத்தி ரெண்டாவது நீதிபதியாக திரு பி ஆர் கவாய் அவர்கள் ஜஸ்டிஸ் பொறுப்பேற்க இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். இரண்டாவது தலித் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்க போகிறார். பௌத்த மதத்தை சேர்ந்த ஒருவர் தலைமை நீதிபதி ஆவது, அதெல்லாம் பி ஆர் கவாய் அவர்களுடைய கிரெடென்ஷியல். நம்ம அதை ஓரம் வச்சிடலாம். சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய மிக முக்கியமான தீர்ப்புகள், குறிப்பாக அது கான்ஸ்டிடியூஷன்ல செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தை அதை சேர்த்தது அப்படிங்கிறத சேலஞ்ச் பண்ணதுக்கு எதிராக இந்திய அரசமைப்பு சட்டம் என்னைக்குமே எல்லா மதங்களையும் உள்ளடக்கியது தான், எல்லாருக்குமானதாகத்தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிற தீர்ப்புல தொடங்கி இப்ப கடைசியாக வக்பு சட்டம் வரைக்கும் இந்தியா முழுக்க அவருடைய ஒரே ஆர்டர்னால பல விஷயங்கள் பேசுபொருளாக இருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாகவும் மாறி இருக்கிறது பாஜகவுக்கு, பிரதமர் மோடி அவர்களுடைய அஜெண்டாவுக்கு. ஸோ லைவ்ல ஒரு பீஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. C J I Sanjiv Khanna's legacy quietly defending constitution through trials by fire அப்படின்னு திரு மனு செபாஸ்டியன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மனு செபாஸ்டியன் அவர்கள் அவர் ஒரு அட்வொகேட் கம் லைவ் லாவினுடைய மேனேஜிங் எடிட்டராகவும் இருக்கிறார். ஸோ அவர் அங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த டைட்டிலே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. மிகப்பெரிய நெருப்பு வளையங்களுக்கு நடுவில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை இன்றைக்கு சுற்றி கான்ஸ்டிடியூஷனுக்கான அட்டாக்குங்கிறது பல முனையிலிருந்து நடக்குது. அந்த இடங்களிலெல்லாம் அவர் எப்படி அதை வந்து கிராஸ் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது, அதாவது அவருடைய இந்த ஆறு மாத காலம்ங்கிறது குறைவாக நமக்கு தெரிந்தாலும் கூட இதில் அவர் அளப்பரிய பணிகளை செய்திருக்கிறார். அவருடைய தீர்ப்புகளின் மூலமாக அடுத்து வரக்கூடியவர்களும் தொட முடியாத அளவுக்காக அது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீட்டெயிலான விஷயத்தை தான் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் இருக்கிறார். மல்டிபிள் ட்ரையல்ஸ், அதாவது அடுத்தடுத்து அவருக்கு சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் மனு செபாஸ்டியன் அவர்கள் ரொம்ப டீட்டெயில்டாகவே குறிப்பிட்டிருக்கிறார். ஆக்சுவலாக அவருடைய டிசண்டன்ட் யாருன்னு பார்க்கணும். அவருடைய பெரியப்பா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஆகும் வாய்ப்பு அன்றைக்கு இருந்த அரசால் மறுக்கப்பட்டது. காரணம், அன்றைக்கு இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கு எதிராகவே அவர் தன்னுடைய தீர்ப்பை எழுதினார் அப்படிங்கிறதுக்காகவே அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. எனக்கு தகுதி இருந்தும் நீங்கள் என்னுடைய பதவி உயர்வை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நான் நீதிபதியாக தொடர மாட்டேன்னு ரிசைன் பண்ணிட்டு போனவர் ஜஸ்டிஸ் ஹெச்ஆர் கண்ணா அவர்கள். ஸோ அவருடைய டிசெண்டன்ட் அப்படின்னும் பொழுது அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பட்டியலிருந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சுப்பிரமணியன் சாமி இருக்கார் இல்லை, டாக்டர் சுப்பிரமணியன் சாமியிலேருந்து பலரும் சேலஞ்ச் பண்ண ஒரு கேஸு என்ன அப்படின்னா, இந்தியாவில் அரசமைப்பு சட்டத்தில் எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை சேர்த்துட்டாங்க, அது வந்து சரியானது இல்லை, அந்த வார்த்தையை நீக்கணும், சேர்த்தது செல்லாது, செக்யூலரிசம் அண்ட் சோசியலிசம் ரெண்டுமே செல்லாது அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ணாங்க. அதில் பலரும் வழக்கறிஞர்கள், டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஒரு வழக்கறிஞர், அதே போல் இன்னொரு வழக்கறிஞர் அவர் இப்போ பிஜேபியில் இருக்கார், அவர் அடிக்கடி பொதுநல வழக்கெல்லாம் போடுவார். I think Ashwini Kumar Upadhyaya நினைக்கிறேன். அவர் இப்படிலாம் பலரும் கேஸ் போட்டாங்க. அந்த கேஸை அவங்களே பலரும் கேட்டாங்க, நீங்கள் பெரிய ஜட்ஜ் பெஞ்சுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதை ப்ராப்பராக எடுத்து அவர் ஹேண்டில் பண்ணது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களே அதற்கு ஜட்ஜ்மெண்ட்டும் எழுதுகிறார். எந்த வகையிலும் நீங்கள் செக்யூலரிசம் அப்படிங்கிறத இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருந்து பிரித்து பார்க்கவே முடியாது. அவர் சொல்றாரு, இந்திய இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல அதனுடைய நான் இன்டர்பிரிட்டேஷனை சொல்றேன், இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை இப்பதான் சேர்த்ததுன்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி இந்தியா ஒரு மதத்தினுடைய நாடாக இருந்து விட்டதா? இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய கூறு என்பது இதை ஒரு இந்து நாடாகவோ இந்து ராஷ்டிராவாகவோ அல்லது இஸ்லாமிய மதத்தின்படி இயங்கக்கூடிய நாடாகவோ அல்லது கிறிஸ்தவ மதப்படியோ அல்லது சீக்கிய மதப்படியோ அல்லது பௌத்த மதப்படியோ நடத்தக்கூடியதாக எந்த காலத்திலும் இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படை வேல்யூஸ் கொடுத்ததில்லை. எல்லாருக்குமான விஷயங்கள், இன்னும் சொல்ல போனால் மைனாரிட்டிஸ்க்கான ப்ரொடெக்டிவ் ரைட்ஸோட தான், சேஃப்கார்டிங் ரைட்ஸோட தான் இருந்திருக்கு என்பதன் காரணமாக அந்த வார்த்தை இல்லாமலும் Indian constitution is already secular, therefore நீங்கள் இந்த விவாதமே சொல்ல தேவையில்லை, எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து அதிர விட்டார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக அவர் போட்ட ஒரே ஒரு உத்தரவு இந்தியா முழுக்க இன்றைக்கு பாஜகவில் தொடங்கி பஜ்ரங் தள்ளில இருந்து விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து பல சேனாக்கள் வச்சிருப்பாங்க, ஹனுமன் சேனா, அந்த சேனா, அந்த சேனான்னு, இவங்க அத்தனை பேரையும் கம்ப்ளீட்டா முடக்கி போட்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன வந்தது அப்படின்னா நம்ம கவனிச்சு அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டியது, இந்தியா முழுக்க இன்றைக்கு இந்த பாஜக ஒரு ஒரு பேட்டர்ன் பண்ணுச்சு. எலெக்ஷன் நெருங்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவங்க அதை செய்வாங்க. அயோத்தியால ராமர் கோயில் கட்டியாச்சு, அடுத்தது கிருஷ்ண ஜென்ம பூமின்னாங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசியில நாங்க சிவனுக்கு அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இது போக இந்தியா முழுக்க பல மசூதிகள், அது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மீர் தர்கால தொடங்கி உத்தரகாண்டு, உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு ஒன்றுத்தையுமே விட்டு வைக்கல. ஷா இக்தா அந்த மசூதியை கை வச்சாங்க. உத்தரப்பிரதேசத்தில் அடுத்தது போனாங்க. உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட மூணு மசூதி அடுத்தடுத்து எடுத்தாங்க. இதுக்குள்ள சிவலிங்கம் இருக்கு, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிறந்த இடம் இருக்கு, இப்படி எதையாவது சொல்லி அந்த சாமின்னுட்டு உள்ள போறதையே அவர்கள் வேலையாக வைத்திருந்தார்கள். ரொம்ப சிம்பிளான கேள்வி என்ன வந்தது அப்படின்னா, இது இப்படி அடுத்தடுத்து வரும் பொழுதுதான் எந்த இடம் வருதுன்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இருக்கும்போது இப்படி ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் தோண்ட முடியுமா முடியாதாங்கிற ஒரு சேலஞ்ச் இருந்தது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கையில் எடுக்கிறார். அவர் எடுத்துட்டு ஒரு அதிரடியான உத்தரவு போட்டார். இனிமேல் இப்போ, அதாவது இனிமேல் இப்போது ரெண்டு கிளாஸ் கொடுத்தாரு. இன்றிலிருந்து தொடங்கி இந்தியா முழுக்க எந்த ஊரிலும் எந்த காரணத்தை கொண்டும் இந்த அதாவது எந்த வழிபாட்டு தலமாக இருந்தாலும் மசூதிக்கு கீழே சிவலிங்கம் இருக்குன்னு போறதோ இல்லை கோயிலுக்கு கீழே பௌத்த விஹாரம் இருக்குன்னு போதோ கிளைம் பண்ணலாம். இருக்குன்னு கிளைம் பண்ணி அங்கே தான் இருந்துச்சு, வரலாறு இருக்கு, எங்கள் புராணத்தில் சொல்லியிருக்குன்னு யாராவது நாலு பேர் கிளம்பி வரலாம். இல்லை இல்லை பௌத்த விஹாருக்கு கீழே வேற ஏதோ இருந்தது, குருத்வாராக்கு கீழே கோவில் இருந்தது, நாளைக்கு எதை வேணாலும் கிளப்பலாம். ஸோ அப்படி இனிமேல் இன்றைய டேட்ல இருந்து எந்த வழக்கையும் எங்கேயும் புதுசாக பதிவு பண்ணக்கூடாது. Point number one. Point number two, இந்த ஹை கோர்ட்டு, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய செஷன்ஸ் கோர்ட்டு, சிவில் கோர்ட்டு தான் ரொம்ப முக்கியம். சிவில் கோர்ட்டில் தொடங்கி தான் கேசஸ் ஆரம்பிக்கணும். அது ஒரு சாதாரண இட பிரச்சனைங்கிற மாதிரி தான் ஆரம்பிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிவில் கோர்ட்ல இருந்து இந்தியா முழுக்க இருக்க எல்லா நீதிமன்றங்களுக்கும் ஒரே ஆர்டர். அந்த ஒத்த ஆர்டர் என்ன அப்படின்னா, யாரும் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த மசூதி தொடர்பான அல்லது ரெண்டு மத ரீதியிலான ஆட்கள், ரெண்டு மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு இடத்துக்கு கிளைம் பண்றாங்க, அது ஒரு வழிபாட்டு தலமா இருக்குன்னா இதுல எந்த விதமான ஆர்டரையும் யாரும் பாஸ் பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது குழு அமைச்சு நீங்க அந்த இடத்த போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தா அந்த ஆர்டரை க்ளோஸ்டு கவர்ல வாங்கி தான் வைக்கணும், அதை வெளியில கசிய விடக்கூடாது, அதுல எந்த விதமான உத்தரவும் எடுக்கக்கூடாது என ஒரே ஒரு சிங்கிள் ஆர்டர்ல கிட்டத்தட்ட கடந்த ஆறு மாதங்களாக, ஆறுங்கிறது ஐந்து மாதங்கள் வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம், கடந்த ஐந்தரை மாதங்களாக இந்தியா முழுக்க பாஜக மசூதியில போய் பிரச்சனை பண்றதுக்கான வழியே இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அவருடைய அந்த ஒற்றை ஆர்டருங்கிறத அரெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதை விட மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது வக்பு திருத்த சட்டத்துக்கான தடை அப்படிங்கிறது. தடைங்கிறது இன் ஆர்டர், இன் பிரின்சிபல் வந்து அது ஆர்டர்ல எக்ஸிக்யூ போடப்பட்ட தடை கிடையாது. ஆனால் பாஜக அரசே ஒப்புக்கொண்டதை ஆர்டர்ல பதிவு பண்ணிட்டாரு. அதாவது மோடி அரசு அவசர அவசரமா ஒர்க் பண்ணி நடுராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் விவாதம் பண்ணி அதை பாஸ் பண்றாங்க. முதல் நாள் லோக்சபா, அடுத்த நாள் நடுராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் விவாதம் பண்ணி போய் வந்து ராஜ்யசபால பாஸ் பண்றாங்க. இப்படி பாஸ் பண்ணி கொண்டு வந்த சட்டத்தை கோர்ட்ல கிட்டத்தட்ட நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் ரிட் பெட்டிஷன்ஸ் ஃபைல் ஆகிறது. அது எல்லாத்தையும் எடுத்து தொகுத்து விசாரணைக்கு எடுக்கிறார்கள். எடுத்துட்டு தான் அதில் I think Asaduddin Owaisi அவர்களில் தொடங்கி முதல் ஐந்து பெட்டிஷன்ஸ் வச்சுக்கிறாங்க. மீதி எல்லாம் அதுக்கு வரக்கூடியது அப்படியே பொருந்தும் அப்படிங்கிறத இது எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அவர் சொன்னது இதுல நேரடியாகவே பாஜக அரசு வழக்கறிஞரை பார்த்து, துஷார் மேத்தா அவர்களை பார்த்து அவர் கேட்டது, வக்பு உள்ள வேற மதத்துக்காரங்களை உள்ள கொண்டு வருவோங்கிறீங்களே, ஒரு இந்து மத கோவிலுக்குள்ள நிர்வகிப்பதற்கு வேறு மதத்தவர் உள்ளே வர்றது அப்படிங்கிறத அனுமதிப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை ஓப்பன் கோர்ட்ல நேரடியாகவே கேட்டார் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ நீங்கள் முறைப்படுத்துறீங்க அப்படின்னா அந்த இடம் முறைப்படுத்துதல் எல்லா மதத்துக்கும் தேவையில்லையா? வக்புல இருக்கக்கூடிய சொத்துக்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள், சரி ரைட்டு, முறைப்படுத்தணும், நியாயமானது. அப்போ இதுக்கு மட்டும் ஏன் வேறு மதத்தவர் வரணும்? அந்த மதத்துக்குள்ளேயே நீங்கள் ஒரு குழுவை போட்டு அரசு பிரதிநிதிகளை உள்ள அனுப்பி அப்படிலாம் செய்யலாம்ல. அப்போ இதில் மட்டும்தான் காப்பாற்றணுமா? குருத்வாராவுடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டாமா? ஹிந்து கோவில்களுடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டாமா? பௌத்த மதத்தினுடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டாமா? இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் வரணுமா? கிறிஸ்டின் மிஷினரிஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பல்வேறு பிரிவுகள் இருக்காங்க, அவங்களுக்கான சொத்துக்களுக்கான சட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? இதுக்குள்ளெல்லாம் வெவ்வேறு மதத்தை நீங்கள் உள்ள விடுவீங்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டு, ஏற்கனவே நீதிமன்றம் அறிவித்த பல விஷயங்களையும் கூட இல்லைன்னு நீங்கள் கேன்சல் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு நேரடியாக it was a direct question to the union government அப்படிங்கிற இடம் இருக்கிறது. ஸோ அப்படியான விஷயங்களை அவர் கேட்டார் அப்படிங்கிறது தான் கவனிக்க வேண்டியது. அப்படி கேட்ட பிறகு மோடி கவர்மெண்ட்டு அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு ரெண்டு நாள் நள்ளிரவு வரைக்கும் விவாதம் நடத்தின சட்டத்தை நாங்கள் இதில் இந்தந்த ஷரத்துக்களெல்லாம் நிறுத்தி வைக்கிறோம், நீங்கள் வேற எதுவும் கேட்காதீங்க அப்படின்னுட்டு அவர்களே நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அவங்க நிறுத்தி வைக்கிறாங்கன்னு சொன்னதை கோர்ட்டு தன்னுடைய உத்தரவில் சேர்த்துட்டது. சேர்த்துடுச்சு என்னன்னா, இது இனிமேல் அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம்னு இந்த அரசு நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது, அதை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது நாங்கள் கொடுக்கல நீங்களே சொன்னதை ஆர்டர்ல போடும்போது நீங்கள் ஒப்புக்கிட்டீங்க ஓப்பன் கோர்ட்லன்னு அர்த்தம் என்பதுதான் பார்க்குது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் அவர் ஆக்சுவலாக பெஞ்சில் உட்காரும் பொழுது இந்த இதை ரைஸ் பண்ணாங்க. உட்காரக்கூடிய மூன்று நீதிபதிகள் நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கீங்கன்னும் போது இங்கே வந்து நாங்கள் சீட்டில் உட்காடுறோம் அப்படின்னா எங்கள் யாருக்கும் எந்த மத நம்பிக்கையும் மத அடையாளமும் கொண்டவர்களாக நாங்கள் இங்கே உட்கார மாட்டோம், எங்களுடைய பார்வைகள் அப்படி இருக்காது, நாங்கள் செக்யூலர் பர்சன்ஸாகத்தான் உட்காருவோம் அப்படின்னுட்டு அவர் அழுத்தம் திருத்தமாக அந்த சமயத்தில் முடிவு பண்ணார். இந்த தீர்ப்புக்காக அவர் பட்டது, அவர் வாங்கி கட்டி கொண்டது தான் ரொம்ப ஜாஸ்தி. பாஜகவினுடைய இரண்டு எம்பிக்கள், அது நிஷிகாந்த் துபேவா இருக்கலாம், அடுத்தது இன்னொரு சர்மா ஒருத்தர் எம்பி, ரெண்டு பேருமே மிக கடுமையாக விமர்சித்தார்கள். எந்த எல்லை வரைக்கும் போச்சு அப்படின்னா, இந்தியாவில் ஏதாவது வன்முறை நடந்தது, மதப்பதற்றம் நடந்தது, உள்நாட்டு யுத்தம், சிவில் யுத்தம் மூழுகிறது என்று சொன்னால் அதற்கு சஞ்சீவ் கண்ணா தான் காரணம் என இவருடைய பெயரையே குறிப்பிட்டு ஒரு எம்பி பேசினார். இன்னொரு எம்பி சுப்ரீம் கோர்ட்டு தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், இந்த நாட்டை கொண்டு போய் எல்லாத்தையும் நீங்க அங்கே உட்காந்துட்டு செஞ்சிருவீங்களா என்று மிக மோசமான கீழ்த்தரமான கிரிமினல் கண்டெம்ட் எடுக்கத்தக்க வழக்குகளில் பதிவு செய்யத்தக்க அளவில் அவங்க பேசினாங்கிறத பார்க்குறோம். அதே வழக்கை எடுத்து சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு அழுத்தம் திருத்தமாக கான்ஸ்டிடியூஷன் படி பதில் சொன்னார். அது ரொம்ப முக்கியமானது.
இவர் எழுதலைனாலும் இவரோட டென்யூர்ல உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கு இல்லையா, நம்முடைய கவர்னர் வழக்கில் திரு ஜே பி பர்திவாலா அவர்களும் திரு ஆர் மகாதேவன் அவர்கள், ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் கொடுத்த அந்த தீர்ப்புங்கிறது, கவர்னர் தீர்ப்புங்கிறதும் உள்ளபடியே பொதிந்து வைக்க வேண்டிய ஒரு இதாக இருக்கு. அவருடைய டென்யூர்ல அது நடந்திருக்கு. ஆக்சுவலாக ஏன் நான் அதை அவரோட இதில் சேர்க்கிறேன்னா, இந்த தீர்ப்புக்கு பிறகு குடியரசு துணைத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை அட்டாக் பண்றாரு. அதற்கான பதிலை தன்னுடைய ஃபெலோ ஜட்ஜஸ்க்காக, தான் அந்த இடத்துல அமாங் ஈக்குவல்ஸாக இருந்து ஒரு சீனியர் டெசிக்னேஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்தாலும் கூட சு ஜுடிஷியரியின் சார்பாக ஜெக்தீப் தன்கர் அவர்களுக்கு தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக பதில் கொடுத்தார் சஞ்சீவ் கண்ணா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, நீங்க என்ன சூப்பர் பார்லிமெண்ட்டா, பார்லிமெண்ட்டுக்கு தான் அதிகாரம் இருக்கு, நீங்க நீதித்துறையின்னுட்டு அங்கே உட்காந்துட்டு எதை வேணாலும் எழுதிருவீங்களா, சட்டம் ஏற்றுவீங்களா அப்படின்ட்டு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் ரொம்ப அழுத்தமாக லோடட் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பேசினாரு. அதற்கு ரொம்ப காமா ரொம்ப கூலா தன்னுடைய தீர்ப்புல இங்க நீங்க பெரியவங்களா நாங்க பெரியவங்களா, எங்களுக்கு அதிகாரம் ஜாஸ்தியா உங்களுக்கு அதிகாரம் ஜாஸ்தியா அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்ல. கான்ஸ்டிடியூஷன் is supreme, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது அப்படிங்கிறத உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னுட்டு அவர் கொடுத்த அந்த சட்டிலான இந்த ஆறு பக்க தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ரொம்ப குயிக்காக மூவ் பண்ணோம் அப்படின்னா யஷ்வந்த் வர்மா அவருடைய வீட்டில் கட்டுக்கட்டாக பணம், நீதிபதியாக இருந்தவர் டெல்லியில இருந்தார், வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் எரிஞ்ச நிலையில கைப்பற்றப்பட்டது. அவருடைய பதவி நீக்கத்துக்கான பரிந்துரையை செய்துவிட்டு அவர் வெளியில போயிருக்கிறார். ஜுடிஷியரிக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்கேண்டல் அவர் ஹேண்டில் பண்ணது. இவருடைய காலகட்டத்தில் ஒரு முடிவெடுத்து ஓப்பன் கோர்ட் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்து நகர்த்துறாங்க. என்னன்னா நீதிபதிகளுடைய சொத்து விவரம், சொத்து பட்டியல் இதை பொது வெளியில நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்ற கோர்ட்ல என்னுடைய வெப்சைட்ல அப்டே அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. முப்பத்தி மூணுல இருபத்தோரு பேர் கொடுத்துருக்காங்க, மற்றவங்களுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் அவர் டென்யூரில் அப்பாயின்மெண்ட்ஸ் கிளியரன்ஸ் அப்படிங்கிறதும் அவங்க மூவ் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கப்படுகிறது. மற்றபடி தனிநபர் சார்ந்த உரிமைகளுக்கான வழக்குகளில் அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்திலேயே கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி கஸ்டம்ஸ் ஆக்டில் கைது சார்ந்த விஷயங்கள்ல கைதுக்கான அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா அதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிமையை அந்த ஜிஎஸ்டியோ கஸ்டம்ஸோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பு ராதிகா அகர்வால் வழக்கில் கொடுத்திருக்கிறார். அதே போல் யூபி போலீஸ் அவங்க என்ன பண்றாங்க, தேவையில்லாத எஃப்ஐஆர்ஸை கொண்டு வராங்க. அதாவது ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை வருது, அது இட தகராறாக இருக்கலாம், சிவில் தகராறாக இருக்கலாம். ஒருவர் முஸ்லீம்னா அதில் வந்து மதமாற்ற தடை சட்டம், லவ் ஜிகாத், இப்படி கண்டமேனிக்கு சட்டங்களை போட்டு யூபி போலீஸ் இறங்குகிறது அப்படிங்கிறத கடுமையாக கண்டித்து அவர் பேசினார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னும் அவருடைய கேஸ்ல போலீஸுக்கு அபராதம், நீங்க எவ்வளவு மததுவேஷத்தோட செயல்படுறீங்க அப்படின்னு போட்டது. அதே போல சிஜே ஆவதற்கு முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பிஎம்எல்ஏ அரெஸ்ட் வழக்கில் ரொம்ப நிச்சயமாக இடியினுடைய இது ரொம்ப மோசமா இருக்கு, என்னங்க நீங்க வேலை பார்த்து தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத டேட்டாவோட போட்டவராக அவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான பல வழக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ஸு, அது அமீஷ் தேவகன் கேஸ் ஆகட்டும், மேரேஜ் ஆக்டில் அந்த விஷயங்களோ, இப்படியாக பல்வேறு விதமாக அவருடைய லெகசி அப்படிங்கிறது சந்திரசூட்டை போல ஒரு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ப்ரொஜெக்ஷன் பிஆர் ஒர்க்குன்னு கூட நீங்கள் அதை சொல்லலாம். இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த ஆறு மாதங்களில் இவர் செய்திருப்பது என்பது மிக அழுத்தமாக வேலைகளாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதில் பல கேசஸ் அப்படிங்கிறதுக்கான அடுத்தடுத்த கட்ட ஜுடிஷியல் நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது, அதனுடைய ஃபைனல் லீகல் சொல்யூஷன்ஸ் நோக்கி ஜுடிஷியரி அஃப்கோர்ஸ் அதை கொண்டு போகும், அது எப்படி இதுக்கு அடுத்து வரப்போகிறது, பிஆர் கவாய் அவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறது எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தன்னுடைய ஆறு மாத கால டென்யூரில் ஒரு வைப்ரண்ட்டாக தன்னுடைய பணியின் மூலமாக முத்திரை பதித்து ஓய்வு பெறுகிறார் சிஜேஐ சஞ்சீவ் கண்ணா அவர்கள்.